அந்த மாநிலங்களுடைய கட்சிகளை எல்லாம் அழைத்து, பாரதிய ஜனதாவும் வரமாட்டாங்க, மற்ற கட்சிகளை எல்லாம் அழைத்து நாம் நம்முடைய மாநிலத்தின் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும், டெல்லியிலே நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு போதுமான எண்ணிக்கையிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாக வேண்டும், அந்த எண்ணிக்கை குறைந்துவிடக் கூடாது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அடுத்து ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு அரசியல் சாசன திருத்தம் நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு இவைகளில் கொண்டு வந்த அதே திருத்தம் தொடர்ந்து நீடிக்க செய்து இதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்க வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தட்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கட்டும், தொகுதி மறுவரை செய்யப்படட்டும், ஆனால் தொகுதிகளுடைய எண்ணிக்கை கூடவோ குறைக்கவோ கூடாது என்கின்ற உத்தரவாதத்தை தாருங்கள் என்று கேட்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். நாம் நம்முடைய உரிமையை எதற்காக விட்டுக் கொடுக்க வேண்டும்? இந்திய அரசாங்கம் அறிவித்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சிறப்பாக அமல்படுத்தியதற்காக நாம் தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? நாம் இருவர் நமக்கு இருவர், அதே போல் நாம் இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்கின்ற அந்த அளவுக்கு குடும்ப கட்டுப்பாட்டை நாம் அமல்படுத்துகிறோமே, அதற்கு தண்டனை தர வேண்டுமா? பரிசு தர வேண்டுமே தவிர, பாராட்டு தர வேண்டுமே தவிர தண்டனை தரக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்து இன்றைக்கு எட்டு மாநிலத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் முதலமைச்சர்களையும் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்துக்கு வரவழைத்து நாளைய தினம் அவர்கள் மூலமாக ஒரு கரு கூட்டத்தை நடத்தி பொதுவாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் மூலமாக மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு நீங்கள் எந்த வகையிலும் குறைப்பு எங்களுடைய தொகுதியை குறைக்கக்கூடாது என்கின்ற உத்தரவாதத்துக்காகத்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்ட கூட்டப்பட இருக்கிறது. உடனே அமித்ஷா சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? நாங்கள் தென் மாவட்டங்களிலே தொகுதிகளை குறைக்க மாட்டோம் என்று. இதே அமித்ஷா வட மாவட்டங்களிலே, அதாவது எங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படவில்லையோ அந்த மாநிலங்களிலே, மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களிலே நான் குடும்ப கட்டு நாங்கள் தொகுதிகளை கூட்ட மாட்டோம் என்று அறிவிக்க அவர் தயாரா? தென் மாநிலங்களுடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற ஒன்றிய உள்துறை அமைச்சர் எங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படாமல் மக்கள் தொகை பெருக்கம் ஏற்படுத்தப்பட்டு மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதோ, உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களை உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்ட மொழியும் படிப்பதில்லை. நாங்கள் ஆங்கிலம், தமிழ் இரண்டு எங்களுக்கு போதும். எங்களுக்குள்ளே எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள தமிழ் போதும், தொடர்புக்கு ஆங்கிலம் போதும் என்று சொல்லுகிறோம். அதிலே என்ன தவறு இருக்கிறது? இன்னும் போன சொல்ல போனவையானால் சைனாவையும் ஜப்பானையும் எடுத்துக்கொண்டீர்கள் ஆனால் ஜப்பானில் ஜப்பானிய மொழிதான் பேசப்படுகிறது, சைனாவில் சைனா மொழிதான் பேசப்படுகிறது, சீன மொழிதான் பேசப்படுகிறது. ஆனால் அவர்கள் இன்றைக்கு உலகமே வியக்கும் அளவுக்கு தொழில்துறையிலே முன்னேறி இருக்கிறார்களா இல்லையா? ஒரு மொழியை வைத்துக் கொண்டு அவர்களாலே முன்னேற முடியும் என்கின்ற பொழுது தமிழன் இரண்டு மொழியை வைத்துக் கொண்டு முன்னேற முடியுமா முடியாதா? இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களை பார்த்தீர்களேயானால் தமிழ்நாடு தமிழர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து தரக்கூடியவர்களாக உலக நாடுகளிலே இன்றைக்கு ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த இருமொழி கொள்கைதான் காரணமே தவிர வேறொன்றும் அல்ல. மூன்றாவது மொழியை ஏன் கட்டாயமாக திணிக்கிறீர்கள்? நாங்கள் இந்திக்கு எதிரிகள் அல்ல, இந்தி பேசுகின்றவர்களுக்கு எதிரிகள் அல்ல. ஆனால் கட்டாயமாக எங்கள் மீது இன்னொரு மொழியை திணிக்காதே என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். அதிலே என்ன தவறு? எனவேதான் இந்தியை திணிக்காதே, நாங்கள் எந்த விருப்பமும் எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும். அதற்காக நீங்கள் இப்பொழுது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை நிறுத்தி இருக்கிறீர்கள். நிறுத்துங்கள். அதையும் தாங்குகிற சக்தி தமிழனுக்கு உண்டு, எங்களுடைய முதலமைச்சருக்கு உண்டு. தாங்குவார், தாங்கி பிடிப்பார், தமிழர்களை காப்பாற்றுவார், தமிழகம் கல்வியிலே முன்னேறிய மாநிலமாக மாற்றி காண்பிப்பார். இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையிலே அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டிருப்பது பள்ளிக்கல்வித்துறைக்குத்தான் என்று சொன்னால் ஆரம்ப கல்வியிலே நாங்கள் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. உயர்கல்வி படிக்கின்றவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக புதுமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் ஆயிரம் ரூபாய் தந்து இன்றைக்கு கல்லூரிக்கு செல்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தி இருக்கின்றோம். இந்தியாவிலேயே நாற்பத்தி ஒரு சதவிகிதம் பெண்கள் வேலை பார்க்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இதெல்லாம் எங்களாலே சவால் விட்டு சொல்ல முடியும். இந்த அளவுக்கு தமிழகத்துடைய பெருமையை உயர்த்தி number one Tamil Nadu, number one முதலமைச்சர் என்கின்ற நிலைக்கு உயர்த்தி இருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின்.
எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு எங்களுக்காக பாது- பாதுகாப்பு அளித்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் வருகை தந்த அமைதி காத்த மக்களுக்கும் நன்றி, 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 வணக்கம்.
அதே இடத்துல அப்படியே உட்கார்ந்துருங்க, யாரும் எந்திரிக்க வேண்டாம். நாங்க சொன்ன பிறகு ஒவ்வொரு இடம் எடுத்து அந்தந்த இடத்துக்கு கொண்டு வந்து தந்துருவோம். நீங்க யாரும் எந்திரிக்க வேண்டாம்.
பேனருக்கு ஏற்றி கொஞ்சம் கொடுத்துறோம். சார், நீ போங்க சார். கணேஷ் சார், கோபி சார், அனுப்புங்க சார், அனுப்புங்க சார். சார் இப்படி இதை அனுப்புங்க. நீங்க இப்படி வந்துருங்க சார். ஐயா நீங்க இப்படி வந்துருங்க. ஐயா வந்துருங்க. சக்தி சார், பத்து பத்து பேரா நீங்க விடும்போது இப்படி காலியான உடனே ஆ வா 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 வாங்க. எப்பா சக்தி சார், கொஞ்சம் காலியாக வெயிட் பண்ணுங்க சார். கோபினா
கோபினா கோபினா பத்து பத்து பேர் அனுப்புங்க சார். தள்ளுங்க. அடுத்த கேபின்னா லைனோட வரணும். சிங்கிள் லைன் சிங்கிள் லைன் வர சொல்லுங்க. ஈஸியா முடிச்சிடலாம். பாய் பாய், சேர்லாம் க்ளோஸ் பண்ணுப்பா. எல்லா சேர் எடுத்துங்க, எல்லா சேர் எடுத்துங்க.
ஆனா சார் இப்படி வந்து வந்து தனியா வந்துருக்கா, அப்படி வந்துருக்கா, இப்படி வந்துருங்க மேடம். மூணு பேர் நல்லா வந்துருங்க. ரகுவ சார், அங்க விடும்போது ஒரு ஒரு ரூபா விடுங்க, தள்ளு வாங்க.
அந்த மூணு லேடிஸ் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. வாங்க, வாங்க.
வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கவுன்சிலர் நானே பயிற்சியாளர் கடைசி வரைக்கும் கொடுத்து தான் போவோம். தயவு செய்து யாரும் எந்திரிக்காதீங்க. எந்திரிச்சுன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடும். அழகா கொடுத்தே முடிச்சிருவோம். ஒரு ஒரு ஆளா எழுந்து போயிடலாம். யாரையும் தள்ளாம முன்னாடி முண்டி அடிச்சு வராம அழகா வந்தாங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடிச்சிடலாம். மிக நேரத்துல சரிங்களா? கோஆபரேட் பண்ணுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வணக்கத்துக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு நம்முடைய மாமன்ற உறுப்பினர் நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் அண்ணன் பொன்வர லோக அண்ணன் தலைமையில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளுடைய மிகுந்த சிறப்பு நடைபெற்று தொடர்ந்து இப்பொழுது மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கழக.